Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வீட்டிலையே சுவையாக மணக்க மணக்க செய்கிற வத்தல் குழம்பு பொடி தான். வத்தல் குழம்புக்கு நம்ம இந்த மாதிரி பொடி செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா குழம்புல போட்டு இறக்கும் போது நல்ல மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். எப்படி பொடி வறுக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். சீரகம் ஒரு நூறு கிராம் எடுத்துருக்கிறேன். அது கூட மிளகு ஒரு இரநூறு கிராமும் கடுகு ஐம்பது கிராமும் ஆட் பண்ணிக்கிறேன். வெந்தயமும் ஒரு ஐம்பது. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கணும். கொஞ்சம் வறுபட்ட பிறகு நம்ம இது கூட அறநூறு கிராம் மல்லி விதைகளை ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து பத்து நிமிடத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். எல்லாமே நல்லா வறுபட்டு மணம் வர ஆரம்பிச்சிரும். திரும்ப இதை நம்ம மாற்றிட்டு கொஞ்ச நேரம் ஆற விடலாம். இந்த மாதிரி வறுக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்து வறுத்துக்கிட்டுனா பொடி வந்து சீக்கிரத்தில் கெட்டு போகாது, வண்டு பூச்சி எதுவுமே வராது. ரொம்ப நாளைக்கு நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயிலேயே நூறு கிராமுக்கு அரிசி எடுத்துருக்கிறேன். சாப்பாட்டு அரிசி தான். அதையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இரும்பு கடாயில் வறுத்து செய்யும் போது பொடி நல்லா மணமாக இருக்கும், சத்தும் கூட. அரிசி நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வர ஆரம்பித்த பிறகு துவரம்பருப்பை நூறு கிராம் ஆட் பண்ணிக்கிறேன். உளுந்து ஒரு நூறு கிராம் ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட ஒரு கையளவுக்கு வேர்க்கடலையும் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இதையும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா அரிசி எல்லாம் பொன்னிறமாக மாறி வந்த பிறகு தான் இதை நம்ம திரும்ப மாற்றி ஆற வச்சுக்கிடலாம். அதே கடாயிலேயே ஆயிரத்தி நானூறு கிராம் வத்தல் எடுத்துருக்கிறேன். வத்தல் கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். நல்லா இரும்பு கடாய் சூடாக இருக்கிறதுனால வத்தல் அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா வறுபட்டு வந்துடும். வத்தல் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொஞ்ச நேரம் ஆற விடணும். ஆற விட்டுட்டு ஃபஸ்ட்டு நம்ம வத்தலை மட்டும் கொஞ்சம் எடுத்து பொடி பண்ணிக்கிட்டனா தான் அடுத்தது எல்லாமே நல்லா குளிர்ந்து ஆறின பிறகு வத்தலை மட்டும் எடுத்து மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு திரித்து எடுத்துக்கலாம். வத்தல் கொஞ்சம் பொடி மாதிரி வந்த பிறகு திரும்ப நம்ம வறுத்து வச்சுருக்கிற மல்லி, ஜீரகம், மிளகு, அரிசி எல்லாத்தையும் உள்ளே ஆட் பண்ணிவிட்டு நல்லா திரிப்பட்ட பிறகு அதையும் நல்லா கொஞ்சம் சூடாக இருக்கும், அதனால் ஒரு தட்டில் தட்டி நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கு பிறகு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சா ஆறு மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். ஒரு ரெண்டு கப்பு நம்ம வத்த குழம்புக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டாலே போதும். அந்த அளவுக்கு மணமாக இருக்கும், குழம்பு நல்லா திக்காக இருக்கும். வெந்தயம்லாம் போட்டு செஞ்சதுனால சீக்கிரத்தில் குழம்பும் கெட்டு போகாது. இந்த பொடியையே நம்ம சாம்பாருக்கும் யூஸ் பண்ணனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.